சிவமயம் நேயர்களுக்கு வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
நீங்க நிறைய ப்ரோக்ராம்ல சொல்லியிருக்கீங்க, உங்க லக்னம் வந்து தனுசு லக்னம், லக்ன புள்ளி வந்து மூலம்னு சொல்லியிருக்கீங்க.
ம்
மூலம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு குலதெய்வம் வழிபாடு விட்டு போயிருக்கும்னு சொல்லியிருக்கீங்க.
ம்
அப்படின்னா நீங்க பிறக்கிறதுக்கு முன்னாடியே விட்டு போயிருக்கும்.
ம்
இப்போ நீங்க கண்டுபிடிச்சு நீங்க எப்படி வழிபட்டுட்டு இருக்கீங்க?
குலதெய்வம் வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கும் சரி, குலதெய்வம் கண்டுபிடிக்கிறதுக்கும் சரி, ரெண்டே ரெண்டு வழிதாம்மா இருக்கு. என்ன ரெண்டு வழி அப்படின்னா, நம்ம ஜாதகத்தின் மூலியமா குலதெய்வ வழிபாடு தொடர்ந்து இருக்கா இல்லையா அப்படின்றத நம்ம கண்டுபிடிச்சிடலாம், அது பிரச்சனை இல்லை. ஆனா எது குலதெய்வம்னு கண்டுபிடிக்கிற ப்ராசஸ் இருக்கு இல்லையா, அந்த ப்ராசஸ்க்கு ரெண்டே ரெண்டு வழிமுறை தான் இருக்கு.
ஆமா.
ஒண்ணு, நாமளாவே அதை தேடி கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? அதுக்கு வந்து என்ன பண்ணணும்னா, நம்மளுடைய பூர்வீகம் என்ன, நம்மளுடைய மூதாதையர் எங்கெங்கெல்லாம் இருந்தாங்க, அவங்களுடைய உண்மையான சொந்த ஊர் எது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா பல பேத்துக்கு எங்க சொந்த ஊரே தெரியாது.
ஓகே.
முக்காவாசி பேரு சொந்த ஊர், உங்க சொந்த ஊர் எதுப்பான்னு கேட்டா அவங்கவுங்க பிறந்த ஊரை சொந்த ஊருன்னு சொல்லிட்டு உட்காந்துருப்பாங்க. ஓகேங்களா? பிறந்த ஊர் அப்படின்றது வேற, சொந்த ஊருன்றது வேற. கரெக்ட் தானே?
ஓகே.
பூர்வீகம்ன்றது வேற. பூர்வீகம்ன்றது வழி வழியா நம்மளுடைய மூதாதையர்கள், அப்பா, அப்பாவோட அப்பா, அவங்க அப்பா, அந்த மாதிரி தலைமுறை இருக்கு இல்லையா, அப்பா குடும்பம், அம்மா குடும்பம், அந்த பரம்பரை பரம்பரையா உட்காந்துருப்பாங்க பாத்தீங்களா, அது வந்து பூர்வீகம். ஓகேங்களா? சொந்த ஊர் அப்படின்றது அட்லீஸ்ட் நம்மளுடைய ரெண்டு தலைமுறையாவது இருந்திருக்கணும், அதான் வந்து சொந்த ஊர். பிறந்த ஊருன்றது எதுன்னு தெரியுங்களா? இப்போ ஒரு மனுஷனுக்கு வந்து ஒரு பேங்க்ல வேலை பார்க்கறாரு அல்லது ஒரு கவர்மெண்ட் ஜாப்ல வேலை பார்க்கறாரு, அவருக்கு அடிக்கடி டிரான்ஸ்பர் வருதுன்னு வச்சுக்கோங்க. அந்த இடைப்பட்ட காலத்துல அவருக்கு திருமணம் ஆகுது அப்படின்னா, அப்ப மனைவியும் இவருக்கு எங்க டிரான்ஸ்பர் ஆகுதோ அங்கேயும் கூட வருவாங்கல்ல.
ஆமா.
அப்போ தற்காலிகமாக ஒரு இடத்துல இவருக்கு வந்து, இவர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்ப்பா, இவர் வந்து பெங்களூருக்கு டிரான்ஸ்பர் பண்ணிட்டாங்க, இல்ல வந்து வேற ஏதாச்சும் கேரளாவுக்கு டிரான்ஸ்பர் பண்ணிட்டாங்க, வேற ஏதாச்சும் ஒரு ஸ்டேட்டுக்கு வந்து இவர் டிரான்ஸ்பர் பண்ணிட்டாங்க, இவர் அரசாங்க உத்தியோகத்தை சேர்ந்தவர் அப்படின்னு வச்சுக்கோங்க. இல்ல தமிழ்நாட்டிலேயே வேற ஒரு மாநிலத்துக்கு இவரை வந்து டிரான்ஸ்பர் பண்ணிட்டாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்படி டிரான்ஸ்பர் பண்ணிட்டாங்கன்னா ஒரு குறுகிய காலத்துக்கு அந்த அந்த இடத்துக்கு போய் இருந்துருவார்ல. அப்போ அந்த இடத்துல அவங்க மனைவி கருவுற்று குழந்தை பிறந்தால் அந்த அந்த குழந்தைக்கு அது சொந்த ஊரா? அது வெறும் பிறந்த ஊர் தானே, அது சொந்த ஊர் கிடையாது இல்லையா?
ஆமா.
இதுதான் நிறைய பேர் வந்து பிறந்த ஊரை சொந்த ஊருன்னு நினைச்சுக்கிறாங்க. பிறந்த ஊர் சொந்த ஊர் கிடையாது. ஓகேங்களா? சோ குலதெய்வம் கண்டுபிடிக்கணும்னா முதல்ல ஒருத்தவங்க நம்மளுடைய பூர்வீகம் எதுன்னு தெரிஞ்சுக்கணும், அதை தேடி கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா தான் அந்த வழிபாடு. பூர்வீகத்துல ஆண் தெய்வத்தை வழிபட்டாங்களா, இல்ல காவல் தெய்வத்தை வழிபட்டாங்களா, இல்ல பெண் தெய்வத்தை வழிபட்டாங்களா, வீட்டிலேயே ஏதாச்சும் ஒரு சாமி வச்சு கும்பிட்டுட்டு இருந்தாங்களா, அந்த ஹிஸ்டரி எல்லாம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமா தேட வேண்டியது இருக்கும். ஓகேங்களா? இது நாம தேடி மேனுவலா தேடி கண்டுபிடிக்கிற ப்ராசஸ். இது இல்லாம இன்னொரு வழி இருக்குது. என்னன்னா, சில நபர்கள் இருக்கிறாங்க, அவங்க ஜோதிடரா இருக்கலாம், அல்லது அருள்வாக்கு குறி சொல்றவங்களா இருக்கலாம், அல்லது ஏதாச்சும் ஒரு உள்ளுணர்வு சக்தி கொண்டு மற்றவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு சின்ன ஒரு தீர்வோ ஒரு விஷயமோ சொல்றவங்களா இருக்கலாம், ஆன்மீக தீர்வு சொல்றவங்களா இருக்கலாம். சில பேருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்களுடைய அருள்வாக்கு மூலியமாக அல்லது அவங்களுடைய உள்ளுணர்வு மூலியமாக அடுத்தவங்களுடைய குலதெய்வத்தை கூட கனெக்ட் பண்ண முடியும்.
ஓகே.
சில பேருக்கு அந்த கேப்பபிலிட்டி உண்டு, எல்லாருக்கும் கிடையாது. அதாவது இன்ட்யூஷன் இருக்கிறவங்கலேயே இப்போ ஒரு 1000 பேருக்கு வந்து ஒரு இன்ட்யூஷன் பவர் இருக்குது, ஒரு உள்ளுணர்வு சக்தி இருக்குதுன்னு வச்சுப்போம், அல்லது ஒரு லட்சம் பேருக்கு இருக்குதுன்னு வச்சுப்போம். அந்த 1000 பேர்ல 10,000 பேர்ல யாருக்காச்சும் ஒருத்தருக்கு தான் யார் அவங்கள வந்து சந்திக்கிறாங்களோ அவங்களுடைய குலதெய்வம் இவங்களோட தொடர்புக்கு வரும். அது எல்லாருக்கும் வராது. ஓகேங்களா? அப்ப அது எவ்வளவு பெரிய கிஃப்ட்.
ஆமா.
அந்த மாதிரி எனக்கு வந்து ஒருத்தர் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா குலதெய்வம் சொன்னார். அது அந்த கதையை நான் வந்து சொன்னேன்னா அப்படின்னா என்ன சொல்றதுன்னா, ஒரு மனுஷன் வாழ்க்கையில ட்விஸ்ட் இருக்கலாம், ட்விஸ்டே மனுஷன் வாழ்க்கையா இருக்குமா அப்படின்ற மாதிரி இருக்கும் அந்த கதையை நான் சொல்லும் போது. எப்படின்னா கரெக்டா என்னுடைய 24ல இருந்து 25வது வயதுமா என்னுடைய குலதெய்வம் தெரிஞ்ச அந்த டைம் 2013-14 அந்த டைம்னு வச்சுக்கோங்களேன். அந்த டைம் வந்து 24ல இருந்து 25 வயசுக்குள்ள அப்படி போயிட்டு இருக்கு. அந்த டைம்ல வந்து ஒரு நபர் வந்து என்னோட போன்ல பேசுறாரு. எப்படின்னா, அவர் ராஜபாளையத்தை சேர்ந்த நபரு. அவரை வந்து நான் இன்னும் நேர்ல சந்திக்கல. என்னுடைய ஃப்ரெண்டு அவர்கிட்ட ஜாதகம் கொடுத்து அவர் வந்து என்னோட ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கிட்டு சும்மா என்கிட்ட போன்ல உரையாடிக்கிட்டு இருக்காரு. போன்ல பேசுறாரு அவர் என்கிட்ட. அப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் என்கிட்ட போன்ல பேசுறாரு. பேசிட்டு அவருக்கு வந்து என்னன்னா, அவர் வந்து ஒரு ஜோதிடர் மட்டும் கிடையாது, அவருக்கு மாந்திரிக தாந்திரிகம்லாம் தெரியும், கொஞ்சம் இந்த உள்ளுணர்வு சக்தி எல்லாம் அவருக்கு வந்து ஜாஸ்தி. ஓகேங்களா? சோ அந்த இன்ட்ரோடக்ஷன் நான் கொடுத்துட்றேன். அவர் வந்து போன்ல வந்து கேட்கிறாரு. ஃபர்ஸ்ட் கேட்கும் போது உங்களுடைய சொந்த ஊர் எது அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட கேட்டாரு. நம்மளாம் என்ன சொல்லுவோம் யூஸ்வலா, நமக்கு என்ன தெரியும், பிறந்த ஊர் தானே தெரியும்.
ஆமா.
நான் பிறந்தது சென்னை வடபழனி. நான் வந்து என்ன சொன்னேன், சார் நான் பிறந்தது வந்து சென்னை வடபழனி சார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டேன். ஓகேங்களா? இல்லையே, வடபழனி உங்களுக்கு சொந்த ஊர் கிடையாது, உங்க அப்பா பிறந்த ஊர் எதுன்னு கேட்டார். நான் வந்து என்ன சொன்னேன், பெங்களூர்னு சொன்னேன். அப்போ நம்ம என்ன நினைப்போம், ஒண்ணு வடபழனி பிறந்த ஊரு, அப்ப சொந்த ஊர் பூர்வீகம்னு சொன்னா பெங்களூருக்கு போயிடும்ல. ஆனா அப்பாவுக்கு வந்து பூர்வீகம் வந்து பெங்களூர் கிடையாது, அவர் பிறந்ததுதான் பெங்களூர். தாத்தா வந்து ரயில்வேஸ்ல வேலை பார்த்தாரு. அவர் பெங்களூர்ல சில காலம் ஸ்டேஷன் மாஸ்டரா இருக்கும் பொழுது அப்பா அங்க பிறந்திருக்காரு. ஓகேங்களா? சோ அது வந்து தந்தைக்கும் பூர்வீகமான ஊர் கிடையாது. உண்மையிலேயே பூர்வீகம் எதுன்னு அப்பாவுக்கும் தெரியல, தாத்தாவுக்கும் தெரியல. ஓகேங்களா? அவர் அப்படியே பார்த்துட்டே இருக்காரு, என் ஜாதகத்தை அப்படியே பார்த்துட்டு, அப்படிங்களா பெங்களூர் உங்களுக்கு பூர்வீகம் கிடையாது, உங்களுடைய பூர்வீகம் இலங்கைன்னு சொல்றாரு. நீங்க சொல்லுங்கம்மா, இதை கேட்கும் போது ஏதாச்சும் ஒரு லாஜிக்கா கனெக்ட் ஆகுமா? நமக்கு தெரியவே தெரியாது இல்லையா?
ஆமா.
இலங்கையா? இலங்கை வந்து இன்னைக்கு தனி நாடாயிடுச்சு. இவர் என்ன சம்மந்தமே இல்லாம இலங்கை வந்து பூர்வீகம்னு சொல்லிட்டு சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து ஒரு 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 சந்தேகம் ஏற்பட்டுச்சு. அப்போ சரி, இருந்தாலும் அவர் சொல்றாரே அப்படின்றதுக்காக நம்ம கேட்டுட்டு இருப்போம்ல.
ஓகே.
அவரு நம்ம சரி ஏதோ ஒரு தகவல் சொல்றாரு, இருந்தாலும் கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டுட்டு இருக்கேன். அது சொல்றாரு, உங்களோட பூர்வீகம் வந்து தமிழகமே கிடையாது, உங்களுடைய உண்மையான பூர்வீகம் வந்து ஆக்சுவலா தாத்தாவுக்கு முன்னாடி தாத்தாவோட அப்பா அவங்க அப்பா அந்த வம்சம் இருக்கும் இல்லையா, அந்த பூர்வீகம் வாழ்ந்த ஊர் வந்து இலங்கை அப்படின்னு ஒரு சொல்றாரு. முதல் தடவை அந்த தகவலை சொல்றாரு. ஓகேங்களா? அதுக்கு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா, இலங்கையில உங்களுடைய ஊர் வந்து எதுன்னா இந்த கண்டி இருக்கு இல்லையா, கதிர்காமம் இருக்கு இல்லையா, அதுதான் உங்களுடைய பூர்வீக ஊரு. கண்டி முருகன் தான் உங்களுக்கு குலதெய்வம் அப்படின்னு சொல்லிட்டு வர்றாரு. அது இல்லாம உங்களுக்கு ஒரு பெண் தெய்வம் இருக்கு. அந்த பெண் தெய்வத்தோட பேரை நான் இப்ப சொல்றேன், அவர் எப்படி சொன்னார், எக்ஸ்பிளைன் பண்ணார் அப்படின்றத நான் சொல்றேன். அந்த பெண் தெய்வம் வந்து அந்த ஊர்ல இச்சாதாரி அம்மன் அப்படின்னு சொல்லிட்டு வழிபட்டுட்டு வராங்க அப்படின்னு சொல்றாரு. நீங்க இந்த இச்சாதாரின்ற பேர் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆமா.
இச்சாதாரின்னா என்ன?
நாக இனத்தை சேர்ந்த.
நினைத்த உருவம், நினைத்த வடிவம், நினைத்த சக்தியை வந்து எடுக்கக்கூடிய ஆற்றல் கொண்டவர்கள்.
ஆமா.
ஓகேங்களா? எங்கேயும் இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அவங்களால எந்த ஒரு டைமென்ஷன்ல இருந்து மறைஞ்சு இன்னொரு டைமென்ஷனுக்கு போக முடியும். கரெக்டுங்களா?
ஆமா.
ரைட். இதுதான் வந்து இச்சாதாரி சக்தின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த இச்சாதாரி அம்மனை குலதெய்வமா உங்க வம்சாவழியினர் கும்பிட்டுட்டு வந்தாங்க. விழாலாம் எடுத்து கும்பிட்டுட்டு இருந்தாங்க. கண்டி முருகன் ஆண் தெய்வம், பெண் தெய்வம் வந்து இச்சாதாரி அம்மன் கும்பிட்டுட்டு இருந்தாங்க. ஆனா என்ன ஆயிடுச்சு, வம்சத்துல ஒரு பெண் வந்து ஆக்சிடென்டலா தண்ணீர்ல மூழ்கி, குடும்பத்துக்கு ரொம்ப பிடித்த ஒரு பெண் வாரிசு, ஒரு பெண் வந்து தண்ணீர்ல மூழ்கி இறந்து போயிட்டாங்க. அந்த துக்கம் தாங்க முடியாம எல்லாரும் அங்கிருந்து கிளம்பி எங்க வந்துட்டாங்கன்னா, அந்த காலம் ரொம்ப பிளைட் எல்லாம் இல்லாத டைம், ஓகேங்களா? கப்பல் வழியா எங்க வந்து சேர்ந்தாங்க அப்படின்னா, இலங்கையை விட்டுட்டு இனிமே நம்ம இந்த இடமே வேணாம், இனிமே நம்ம இந்த பூர்வீகம் நம்ம இந்த இடத்துல இருக்க வேணாம்னு சொல்லிட்டு எல்லா சோகத்துல என்ன பண்ணிட்டாங்களா, குடிபெயர்ந்து வந்துட்டாங்களாம் இலங்கையிலிருந்து. அவங்க வந்து இறங்கின இடம் நாகப்பட்டினம். நாகப்பட்டினத்துல வந்து இறங்கின உடனே அவங்க சிக்கல் சிங்கார வேலனை குல தெய்வமாக ஏற்றுக்கொண்டார்கள். இதை அவர் சொல்லிட்டு வர்றாரு.
ஓகே.
ஓகேங்களா? உண்மையான குலதெய்வம் யாரு? கண்டி. ஓகேங்களா? அங்க இருந்து இவங்க என்ன பண்ணிட்டாங்க, குடிபெயர்ந்தே வந்துட்டாங்க. மறுபடியும் அங்க போக வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு குடிபெயர்ந்தே வந்துட்டாங்க. அப்ப இங்க வந்து வழிபடுறதுக்கு ஒரு தெய்வம் வேணும்ல, அதனால அவங்க வந்து இறங்கும் பொழுது மூதாதையர்கள் இனிமேல் எங்களுக்கு இலங்கையில எங்களுக்கு வழி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நாகப்பட்டினத்தில் இருக்கின்ற சிக்கல் சிங்கார வேலனை குலதெய்வமாக அவர்கள் வழிபட்டு ஏற்றுக்கொண்டார்கள். அதை அவங்க ஏத்துக்கிட்டாங்க குலதெய்வமா ஏத்துக்கிட்டு அதுக்கப்புறம் அடுத்தடுத்த தலைமுறை கும்பிட்டுட்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜ்ல அவரையும் கும்பிடாம விட்டுட்டாங்க. இது ஒண்ணு. ரெண்டாவது, ஒரு குலதெய்வம் வழிபாடு ஒரு இடத்துல விட்டு போகுதுன்னு வச்சுக்கோங்களேன், ஏதாச்சும் ஒரு வகையில அந்த தெய்வம் நமக்கு அதை ஞாபகப்படுத்துமா. புதுசா இருந்துச்சு அவர் சொன்ன தகவல். குலதெய்வம் இருக்கு இல்லையா, நம்ம குலதெய்வ வழிபாடு கும்பிட்டுட்டு வராங்க, மூதாதையர் கும்பிட்டுட்டு வராங்க, ஏதோ ஒரு ஸ்டேஜ்ல விட்டுறாங்கப்பா, ஒண்ணு அவங்க மறந்து விட்டுறாங்க, இல்ல சூழல்னால விட்டுறாங்க, கை விட்டுறாங்க.
ஓகே.
அப்போ அந்த குலதெய்வம் நம்மளை ரீச் பண்ண ட்ரை பண்ணும்ல, இந்த மாதிரி எனக்கும் உங்களுக்குமான தொடர்பு விட்டு போச்சு, மறுபடியும் நீங்க வந்து என்ன பாருங்க அப்படின்ற மாதிரி ஒரு நினைவூட்டல் இருக்கணும்ல.
ஆமா. ஓகே.
அந்த நினைவூட்டலை அந்த குல தெய்வம் வந்து என்ன பண்ணுமா, யார் மூலமாவது, யாரோ ஒரு ஃப்ரெண்டு மூலியமா இல்ல யாராச்சும் சொந்தக்காரங்க மூலியமா என்ன பண்ணும்னா, இவங்களுக்கு பிறக்கிற அந்த குழந்தைகள் இருக்கு இல்லையா, அந்த குழந்தைகளுக்கான பேர் வைப்பாங்கல்ல, அந்த பேரை வந்து என்னுடைய பேரே அந்த குழந்தைக்கு வந்து அந்த அவங்க வைக்கட்டும் அப்படின்ற மாதிரி அவங்களுடைய கனவுலையோ அல்லது உள்ளுணர்வு மூலியமா அவங்களுக்கு உணர்த்துமா.
ஓகே.
ஒரு ஃபேமிலி குலதெய்வம் விட்டுருச்சுமா, ஓகேங்களா? இப்போ அந்த ஃபேமிலி அந்த குலதெய்வத்தினுடைய நாமத்தை சொல்லல, ப்ரே பண்ணி கூப்பிடல, அதை என்ன பண்ணுமா அந்த குலதெய்வம் அவர்களுடைய இன்ட்யூஷன்ல எதர் உள்ளுணர்வுலையோ அல்லது ஆழ் மனதிலேயோ அல்லது கனவுலையோ என்ன பண்ணுமா, என்னுடைய பேர் அந்த குழந்தைக்கு வைங்க அப்படின்ற மாதிரி ஒரு மெசேஜ் வந்து போட்டு போயிடுமா, அந்த குலதெய்வம் கொடுத்துருமா. ஓகேங்களா? இப்படி சொல்லிட்டே வர்றாரு. இப்படி சொல்லும் பொழுது நமக்கு வந்து நம்ம எப்படி இருந்தாலும் கொஞ்சம் ஒரு அறநம்பிக்கையோட தானே கேட்டுட்டு இருப்போம்.
ஆமா.
ஏன்னா கண்டின்றது எங்க இருக்குது, இலங்கைன்றது எங்க இருக்குது, நம்ம அதை ஏத்துக்க மாட்டோம்ல. எப்பவுமே நமக்கு ஒரு லாஜிக் வேணும்ல, நமக்கு ஒரு இடம் வந்து கனெக்ட் ஆகணும்ல.
ஆமா.
கனெக்ட் ஆகும் போது தானே நமக்கு ஷாக் அடிச்ச மாதிரி இருக்கும்.
ஓகே.
இப்படி சொல்லிட்டே வர்றாரு. சொல்லிட்டு வரும்போது நான் அதை ரொம்ப பெருசா எடுத்துக்கல. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இப்படி உங்க வம்சத்துல யாருக்காச்சும் எய்தர் அந்த முருகன் சம்பந்தப்பட்ட பேரோ அல்லது அந்த இச்சாதாரி அம்மனுக்கு ஒரு பேர் இருக்கும்ல, அந்த பேரு வந்து உங்களுடைய வம்சத்துல யாருக்காச்சும் ஒருத்தருக்கு வச்சிருப்பாங்க.
ஓகே.
எய்தர் உங்க தலைமுறையிலயோ உங்க தலைமுறைக்கு முன்னாடியோ உங்க தகப்பன் வழியில அல்லது உங்க வழியில யாருக்காச்சும் கண்டிப்பா அந்த பேர் இருக்கும் அப்படின்னாரு. அவருக்கு எங்க குடும்பத்தை பத்தி எதுவுமே தெரியாது. சொன்னாரா? சொல்லிட்டு அடுத்து ஒரு தகவல் சொன்னாரு பாருங்க. அங்க அடிச்சாரு மனுஷன், அங்கதான் வந்து ஹை வோல்டேஜ், 1000 வாட்ஸ் வோல்டேஜ். என்ன தகவல் தெரியுங்களா? அந்த இச்சாதாரி அம்மனுக்கு தமிழ்நாட்டுல கோவிலே கிடையாதாம். ஆனா நார்த்ல அவங்கள வழிபட்டுட்டு இருக்காங்களாம். அவங்க யாருன்னா சர்ப்பங்கள் வழிபடும் கடவுள். இப்ப நாகங்கள்லாம் இருக்காங்கல்ல, ஆதிசேஷன், கார்கோடகன், அப்புறம் வாசுகி, தக்ஷகன் எல்லாம் இருக்காங்க இல்லையா?
ஓகே.
அந்த நாகர்கள் ஒரு கடவுளை கும்பிடுவாங்கல்ல, நம்ம நாகங்களை கும்பிடுறோம், நாக தெய்வத்தை கும்பிடுறோம், நாகர்கள் ஒரு தெய்வத்தை கும்பிடுவாங்க இல்லையா? நாகர்கள் வழிபடக்கூடிய கடவுள் அவங்க தானா. அவர் சொல்றாரு, அவங்க பெயர் மானசா தேவி அப்படின்னாரு. அந்த பேரை நல்லா நோட் பண்ணுங்க, மானசா தேவினார். சொல்லும் போதுதான் அப்படியே தலையில ஷாக் வச்ச மாதிரி இந்த திருடனுக்கு தேள் கொட்டும் போது எப்படி இருக்கும், நம்ம அசால்ட்டா கேட்டுட்டு இருப்போம்ல போன்ல. அந்த அப்படி இருந்தவன் நானு டக்குன்னு லிசன் பண்ண ஆரம்பிச்சேன். ஏன்னு தெரியுங்களா? எங்க சித்தப்பா பொண்ணு பேர் மானசா.
ஓகே.
அந்த பொண்ணு பிறக்கும் போது அவரையே அறியாம எல்லாம் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க, பேர் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க, மானசான்னு வைங்கம்மா அப்படின்னு அவர் வாயில வந்துருச்சு. பொண்ணு பேர் மானசா. எனக்கு என்னால் நம்பவே முடியல, எப்படி வந்து கனெக்ட் ஆச்சு பாருங்க. இதெல்லாம் பரவாயில்ல, நமக்கு ரொம்ப வந்து சப்போர்ட் பண்ணக்கூடிய ஆட்கள் இருப்பாங்க இல்லையா? நம்ம கஷ்டப்படுற ஏதாச்சும் ஒரு டைம், நம்ம ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கிற டைம் நமக்கு ஆறுதல் சொல்றதோ அல்லது நமக்கு வந்து ஏதாச்சும் ஒரு அதர்மம் நடக்கும் பொழுது நம்ம சார்பா தட்டி கேட்கறதோ வருவாங்க இல்லையா? கரெக்டா அந்த குலதெய்வத்தினுடைய நாமம் கொண்டவர்கள் தான் உங்களுக்கு உதவ வருவாங்க அப்படின்னாரு. எனக்கு நான் வந்து ரொம்ப டவுனா இருந்த டைம், இல்ல நம்மளை பத்தி ரொம்ப நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்துட்டு இருந்த டைம், எவிடன்ஸோட இங்க இந்த ப்ரெடிக்ஷன் அப்படின்ற ஜோதிடம் போய் டிஎன்ஏ அஸ்ட்ராலஜின்றதுல உண்மைத்தன்மை இருக்கு அப்படின்னு அதை வெளி கொண்டு வருவதற்கு நமக்கு உதவியா இருந்தவர் நம்மளுடைய ஸ்டூடெண்ட். அவர் பேர் ராகுல் சிங்காரவேல்.
தெரியும் இல்லையா உங்களுக்கு?
ஆமா.
அப்ப அந்த சிங்காரவேல்ன்ற வார்த்தை யாரு? நம்ம குலதெய்வ சிக்கல் சிங்காரவேலன் தானே?
ஆமா.
தயவு செஞ்சு தெரிஞ்சுக்கோங்க மக்களே, குலதெய்வம் உங்களை ரீச் பண்றதுக்கு ரெண்டு விதமா உங்களை ரீச் பண்ண ட்ரை பண்ணும். ஒண்ணு, உங்க குடும்பத்தில் இருக்கிறவங்களுடைய திருநாமம் பேர்ல ஏதாச்சும் ஒரு பேர்ல அந்த குலதெய்வத்தினுடைய விட்டு போன அந்த தெய்வத்தினுடைய பேர் கலந்துருக்கும். அப்படி இல்லையா உங்களுக்கு உதவுறாங்க பாருங்க, கஷ்டம் வரும்போது யாரோ ஒருத்தவங்க வந்து உதவுவாங்கல்ல, அவங்களுடைய திருநாமத்துல ஏதாச்சும் ஒரு வகையில அந்த குலதெய்வத்தோட பேர் கலந்துருக்கும்.
ஓகே.
இந்த மாதிரி அந்த தெய்வம் ஏதாவது ஒரு வகையில உங்களை ரீச் பண்ண ட்ரை பண்ணும். ஆனா இவ்வளவு தகவல் சொல்லிட்டு வந்தார் இல்லையா? சரி, இப்ப அந்த தகவல் எப்படி கனெக்ட் ஆச்சு அப்படின்றதையும் நான் சொல்றேன். என்னுடைய தந்தை, என்னுடைய தாய், என்னுடைய தாய்க்கு என்னுடைய தந்தைய மாப்பிள்ளையா ரெஃபர் பண்ணுவாங்கல்ல, அம்மாவுக்கு மாப்பிள்ளை பார்க்கும்போது மாப்பிள்ளையா ரெஃபர் பண்ணுவாங்க இல்லையா? என்னுடைய அம்மாவுக்கு வரன் தேடுறாங்க. என்னுடைய தந்தையுடைய ப்ரொஃபைல மாப்பிள்ளையா ரெஃபர் பண்ண ஒரு நபர், அவர் வந்து யாருன்னா இலங்கையை சேர்ந்த நபர்.
ஓகே. உங்க பூர்வீகம் இலங்கைன்னு சொல்லும்போது அந்த சம்பந்தப்பட்ட ஆட்கள் யாராவது உங்களுக்கு உங்க குடும்பத்துல தெரிய வந்தாங்களா?
எப்படி வந்தாங்க அப்படின்னா, அதுக்கப்புறம் வீட்டுல போய் விசாரிக்கிறோம். வீட்டுல போய் விசாரிக்கும் போது தாத்தாவுக்கு 102 வயசு, அவருக்கு ஞாபகம்லாம் இல்ல. ரொம்ப நல்லா யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் சொல்றாரு, அவர் உயிரோடு இருந்த கடைசி காலத்துல சொல்றாரு, ஆமா அப்பாவை பாக்குறதுக்கு நான் ரொம்ப குழந்தையா இருக்கும் போது அப்பாவை வந்து இலங்கையில இருந்து பாக்குறதுக்கு யாரோ வந்தாங்க, சொந்தக்காரங்க வந்தாங்க, அந்த மாதிரி ஞாபகம் இருக்குன்னு அவரு சமீபமா சொல்றாரு. யார்? தாத்தா சொன்னாரு.
ஓகே.
ஓகேங்களா? அப்போ எந்த அளவுக்கு அக்யூரேட்டா அவர் எடுத்திருக்காரு. இப்படி யாராச்சும் குலதெய்வத்தை கண்டுபிடிக்க முடியுமாமா?
கண்டிப்பா முடியாது.
என்னுடைய அம்மாவுக்கு எங்க அப்பாவை வரன் பார்த்து வச்சவர், அவர் பேரே சண்முகம். அந்த ஃபேமிலியே இலங்கையை சேர்ந்த ஃபேமிலிமா. இன்னமும் எங்க அப்பாவை சுத்தி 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 அவருக்கு ஆபத்து காலத்துல ஹெல்ப் பண்ணவங்க பல பேருக்கு வந்து முருகனுடைய திருநாமம் தான் உண்டு, நாகத்தினுடைய திருநாமம் தான் உண்டு. எனக்கு பல வகையில சப்போர்ட் பண்ணவங்களுடைய பல பேருடைய பேர் வந்து நாகராஜன். எனக்கு ஹெல்ப் பண்ணவங்க, எனக்கு சப்போர்ட் பண்ணவங்க முருகனுடைய பேரை கொண்டவங்க, நாகத்தினுடைய பேர் கொண்டவங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி நம்மளை சுத்தி சுத்தி சயின்ஸ் இருக்குல்ல, நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய மனிதர்கள் இருப்பாங்க இல்லையா, நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கு இல்லையா, அதுல ஏதாச்சும் ஒரு விஷயம் நமக்கு ஆபத்து நேரத்துல நமக்கு வந்து உதவுறது, கனெக்ட் ஆகுறதுன்னு இருக்கு பாருங்க. அதுல ஏதாச்சும் அந்த குலதெய்வத்தினுடைய சக்தியோ அந்த குலதெய்வத்தினுடைய வைபோ வந்து எப்படியாவது கண்டிப்பா கனெக்ட் ஆகும். ரெண்டே ரெண்டு வழிதான் இருக்குது குலதெய்வத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு. ஒண்ணு, அருள்வாக்கு அல்லது அமானுஷ்யமாக இந்த மாதிரி சொல்ற நபர்கள் யாராவது நம்ம கையில கிடைச்சாங்கன்னா அவர்கள்கிட்ட நம்ம ட்ரை பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நம்மளுடைய குடும்ப வரலாறு எது அப்படின்னு நம்மளே ரிசர்ச்ல இறங்கிட்டாதான் உண்டு.
ஓகே. சரிங்க சார், தெளிவான விளக்கம் கொடுத்திருந்தீங்க உங்க குலதெய்வத்தை பற்றி. அதற்கப்புறம் உங்களுக்கு லைஃப் எவ்வளவு மாறுச்சுன்னு நாங்க சொல்லி தெரிய வேண்டியதில்லை, எல்லாருமே பார்த்திருப்பாங்க.
அது உலகமே பார்த்துட்டு இருக்கு.
கண்டிப்பா.
கரெக்டா 2013 14ல என்னுடைய குலதெய்வத்தை கண்டுபிடிச்சம்மா.
ஓகே.
கரெக்டா 2014, இப்ப 2025. இந்த 2014ல இருந்து 2025க்குள்ள நான் அடைந்த மாற்றம், என்னுடைய வாழ்க்கையில நான் அடைந்த முன்னேற்றத்துக்கு அளவே இல்லை. அது முன்னேற்றம்ன்றது வெறும் பொருளாதாரம்ன்றது முன்னேற்றம் கிடையாது, எல்லாத்துலயும் வரணும்ல.
கண்டிப்பா. Step by step.
கல்வி, செல்வம், குடும்பம், அதாவது வம்ச விருத்தி எல்லாத்துலயுமே வரணும் இல்லையா? 16 செல்வம்ன்றது வெறும் பணம் மட்டும் கிடையாது. பணம் மட்டும் செல்வம் கிடையாது. தயவு செஞ்சு அப்படி நினைக்காதீங்க. செல்வம்ன்றது சந்தோஷமும் செல்வம் தான். சோ எல்லாத்துலயுமே விருத்தி வரணும். இன்னும் சொல்றேன், இன்னொரு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் உங்களுக்கு கொடுக்குறேன். இப்போ எனக்கு வந்து வழிகாட்டியா இருந்தாருன்னு ஒரு குருவை நான் வந்து எனக்கு தேர்ட் ஆக்டிவேட் பண்ணி வச்சாருன்னு சொல்லிட்டு அறிமுகப்படுத்தி வச்சேன்ல இதே சேனல்ல.
ஆமா.
அவர் பேரே மாயன் செந்தில்குமார். செந்தில்குமார்ன்றது யாருடைய பேரு? குலதெய்வத்தினுடைய பெயர். ஓகேங்களா? ஏதாச்சும் ஒரு வகையில குலதெய்வம், குலதெய்வத்தினுடைய திருநாமம் உங்க கூடவே இருக்கும். அதை உணரணும், அதை கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணணும், அதுக்கு கொஞ்சம் நம்ம மெனக்கெடணும். மெனக்கெட்டா நம்மளாலையும் நம்மளுடைய குலதெய்வத்தை முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் சீக்கிரமா நம்மளால கண்டுபிடிச்சிட முடியும். ஒரு சிலருக்கு சீக்கிரமா கிடைச்சிடும், ஒரு சிலருக்கு கொஞ்சம் மெனக்கெடுவாங்க, ஒரு சிலர் ரொம்ப மெனக்கெடுவாங்க. ஆனா நம்மளுடைய குலதெய்வத்தை தெரிஞ்சுக்கிறது மூலியமா மட்டும்தான் நம்மளுடைய அடுத்தடுத்து வம்சம் கரெக்டான ஒரு ஆர்டர்ல, கரெக்டான ஸ்கெடியூல்ல எந்த விதமான காரிய தடையும் இல்லாம அடுத்தடுத்து ஒழுங்கா போயிட்டு இருப்பாங்க.
நீங்க சொல்லும் போது நேயர்களுக்கு ஒரு ஆசை வருங்க சார், அவரோட கான்டாக்ட் நம்பர் நமக்கு கிடைக்காத, நம்ம லைஃப் மாறாதான்னு சொல்லிட்டு.
ஓகே,
இப்ப அவரு இந்த மாதிரி குலதெய்வம் சொல்லிட்டு இருக்கிற வேலை பண்ணிட்டு இருக்காருங்களா, இல்ல இப்ப உங்களோட கான்டாக்ட்ல அவர் இருக்காரா இல்லைங்களா?
ரெண்டு நபர் என்னுடைய கான்டாக்ட்ல இருந்தாங்கம்மா. ஓகேங்களா? ஒருத்தர் வந்து அந்த நபர் அதுக்கப்புறம் என்ன கான்டாக்ட் பண்ணல. யாரு? எனக்கு குலதெய்வம் சொன்ன நபர்.
ஓகே.
ஓகேங்களா? ஏன்னா அவர் வந்து ரொம்ப அமானுஷ்யமா போயிட்டாரு. இப்போ அவர் வந்து ஊருக்குள்ளேயே இல்லை, அவர் காட்டுக்குள்ளதான் இருக்காரு, செல்போனும் இல்லை. அதாவது அந்த மனிதர்களுடைய தொடர்பே அற்று விலகுவாங்க இல்லையா, அந்த நிலைக்கு அவர் போயிட்டாரு.
ஓகே.
இன்னொரு நபர் இருக்கிறாரு, அகத்தியர்னுடைய அருள் மூலியமா, அருள்வாக்கு மூலியமா வெறும் குலதெய்வத்தை மட்டுமே சொல்லக்கூடிய ஒரு நபர். எனக்கு தெரிஞ்ச ஒரு நபர். நிறைய பேருக்கு அவர் நான் ரெஃபரும் பண்ணியிருக்கேன். ஆனா அதுல என்ன ஒரு நடைமுறை சிக்கல்னு பாத்தீங்கன்னா, ஒரு 10 பேர் 20 பேர் நம்ம வந்து ரெஃபர் பண்ணுவோம், கை காட்டுவோம். 19 பேர் வரைக்கும் கரெக்டா குலதெய்வத்தை கண்டுபிடிச்சிடுறாங்க. யாரோ ஒருத்தருக்கு மிஸ் ஆகுது. ஓகேங்களா? நம்ம எப்பவுமே அருள்வாக்கு வந்து 100% அக்யூரேட்டா இருக்குன்னு சொல்ல முடியாதுல்ல. அந்த நேரத்தை உங்களுக்கு வாக்கு வர்றது கரெக்டா இருந்தா இருக்கலாம்.
கண்டிப்பா.
எனக்கு என்னன்னா, இப்ப நீங்க குலதெய்வம் யாராச்சும் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா, நீங்க எனக்கு வாட்ஸ்அப்ல நீங்க என்ன கான்டாக்ட் பண்ணலாம். அவருடைய தனிப்பட்ட முறையில நீங்க எனக்கு மெசேஜ் பண்ணலாம். அவருடைய கான்டாக்ட் நம்பர் நான் ஷேர் பண்றேன். ஆனா தயவு செஞ்சு அவர் சொல்றது வந்து நீங்க ஒரு தடவை கிராஸ் செக் பண்ணிட்டு, ஆமா இவர் சொல்ற விஷயம் கரெக்டா இருக்கு, நம்ம பூர்வீகம் அதோட கனெக்ட் ஆகி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பல விஷயத்தை நீங்க கிராஸ் செக் பண்ணி அதுக்கப்புறமா கன்ஃபார்ம் பண்ணுங்கன்றதான் நான் கொடுக்கக்கூடிய அறிவுரை.
ஓகேங்க சார்.
ஏன்னா விஷால் சார் சொல்லிட்டாரு அப்படின்றதுக்காக நீங்க வந்து பிளைண்டா எடுத்துக்கூடாதுல்ல.
ஏன்னா அமைதியா இருக்கும் போது தான் இன்ட்யூஷன் கூட வேலை செய்யும். கச்ச கச்ச கச்சன்னு நிறைய கால்ஸ் வரும்போது அவங்க ஒரு பதட்டத்துல இருக்கும் போது அந்த இன்ட்யூஷன் கூட கண்டிப்பா வேலை செய்யாது.
ஆமா ஆமா, ஏன்னா நம்ம அவர்கிட்ட டைரக்டாவே போல, நம்மளுடைய ஸ்டூடெண்ட் மூலியமா அவருடைய கான்டாக்ட் நம்பர் கிடைச்சது. நான் அவர்கிட்ட போன்ல தான் பேசியிருக்கேன். ஓகேங்களா? ஆனா நம்ம சொல்லி கிட்டத்தட்ட ஒரு 100-200 பேருக்கு மேல போய் அவங்களோட குலதெய்வத்தை கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆனா அதுல ஒரே ஒருத்தருக்கோ ரெண்டு பேருக்கு மட்டும் அவர் கொடுத்த தகவல் வந்து கரெக்டா அவங்களுக்கு மேட்ச் ஆகுற மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஃபீட்பேக்கும் கொடுத்துருந்தாங்க. ஏன்னா அதையும் நம்ம இங்க பதிவு பண்ணணும்.
ஓகே.
பாசிட்டிவா நம்ம பதிவு பண்ணும்போது நெகட்டிவ் ஃபீட்பேக்கையும் நம்ம இங்க பதிவு பண்ணணும்.
ஓகே.
அதனால இப்ப அந்த மாதிரி ஒரு நபரோட கான்டாக்ட் நம்பர் வேணும்னா நான் கான்டாக்ட் நம்பர் தரேன். ஆனா நம்ம இதை டிஸ்கிரிப்ஷன்ல ஷேர் பண்ண முடியாது. ஏன் தெரியுங்களா? டிஸ்கிரிப்ஷன்ல நம்ம கொடுத்தோம்னா எல்லாரும் ஒரே நேரத்துல அவருக்கு போன் அடிப்பாங்க. பாவம் அவருக்கு என்னன்னே தெரியாது, அவர் பாட்டுக்கு வேற ஏதாச்சும் வேலை பார்த்துட்டு இருப்பாரு. கரெக்ட் தானுங்களே?
ஆமா.
அதனால உங்களுக்கு அந்த நபருடைய கான்டாக்ட் நம்பர் வேணும்னா நீங்க எனக்கு வாட்ஸ்அப்ல நீங்க கேட்கலாம். நான் அந்த வாட்ஸ்அப்ல அந்த நம்பர் நான் தாராளமா நான் ஷேர் பண்றேன். ஆனா தயவு செஞ்சு ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, என்னதான் நீங்க அவர்கிட்ட இருந்து குலதெய்வ தகவல் கிடைச்சாலும் அதை ஒரு தடவை உங்களுடைய பூர்வீகத்துக்கு போய் அந்த இடத்துக்கு போய் உங்க பூர்வீகம் அங்க இருந்தாங்களான்றதை நீங்க ஒரு தடவை ஃபீல்டு ஒர்க் பண்ணி கிராஸ் செக் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க.
ஓகேங்க சார். நன்றிங்க சார்.
நன்றிங்கம்மா.